விநாயக பெருமானுக்கும் அனலாசுரனுக்கும் ரெண்டு பேருக்கு சண்டை ஏற்படுது. அனலாசுரனுக்கும்
பிடிங்கி கொடுத்துருவாரு.
விநாயகர் பெருமானுக்கு சண்டையில மிகப்பெரிய போர் நடந்து கடைசியா என்ன பண்றாரு விநாயகன்?
கடவுள் பேசலாம், திட்டலாம்.
அனலாசுரனை முழுங்கிடுறார்.
நாம் வந்து எதுவும் பண்ணக்கூடாது. அவங்க நம்மளை திட்டினாலும் நம்ம பண்ணுவேன், எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிடணும்.
அனலாசுரனை முழுங்கினோடனே அவனே வெப்பம் வயிற்றுக்குள்ள போனா சூடு தாங்கல, வெப்பம் தாங்க முடியாமல் விநாயகர் துடிக்கிறாரு.
அதுதான் ஃபேக்ட், அதுதான் உண்மை, ரியல் மேட்டர் அதுதான்.
இப்ப என்ன செய்யலாம்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. சப்த ரிஷிகளும் வர்றாங்க. அதுல அகத்தியருடைய திருவருளாலே அவர் உணர்ந்து ஒரு மூலிகை இருக்கு, அந்த மூலிகையை கொண்டு வந்து அவர் உடம்புல கொஞ்ச நேரம் அப்படியே வருடுனா அந்த வெப்பம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாம், அவங்க கடமையை இப்போ யார் யார் எல்லாருக்கும் சொல்லிட்டே இப்போ மாப்பிள்ளைக்கு வந்து இதெல்லாம் என்ன கொடுக்கறது இதெல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி தான்.
அந்த மூலிகை தான் இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்க அருகம்புல். அந்த அருகம்புல் மாலை விநாயகருக்கு சாத்துவதற்கான காரணம் அந்த அனலாசுரனுடைய வெப்பம் தாழாமல் கொண்டு வரப்பட்டது. இப்ப கயமுகாசுரனை அழித்து விட்டு, அந்த கயமுகாசுரனை அழித்த உடனே அவனை அழிப்பதற்கு பயன்படுத்தி தான் ஒத்தை தந்தத்தை ஒடித்து, யானை முகன் இல்லையா, அந்த ஒரு தந்தம் கயமுகாசுரனை அழிப்பதற்காக ஒடித்ததாக நமக்கு புராணம் சொல்லுது.
நீங்கள் சொல்கிற அந்த குரல் படி தான் இன்னாருக்கு இன்னார் செய்யணும். அது உங்கள் அவங்கவுங்க தலையெழுத்து.
அடுத்து மகாபாரதத்தை எழுதுவதற்காக மேருமலையிலே விநாயகர் பெருமான்
ஒன்று நடக்கும்,
எழுதுவதற்காக ஒடிக்கப்பட்டதாக ரெண்டு விதமான காரணங்கள் சொல்லுது. காரணம் ரெண்டா இருந்தாலும் காரியம் நல்ல காரியம் தானே.
உண்மைதான். அது கடவுளுடைய பக்தி இல்லைன்னா, பிரார்த்தனை இல்லைன்னா எதுவுமே பண்ண சார்.
போற பாதைகள் இப்ப கரூர் இந்த நம்ம மாவட்டம், இப்ப காவல்காரம்பட்டிக்கு வரணும்னா எந்த பாதையில வேணாலும் வரலாம். வந்து சேர்ற இடம் நமக்கு சரியான இடமா இருக்கணும்.
ஆனால் என்னதான்
அப்படி ஆலயத்திற்கு போறதுக்கு பாதைகள் நிறைய இருக்கு.
ஆமாம், இறை பக்தி நம்மள்ட்ட.
ஆலயத்தை இறைவனை அடைவதற்கு நிறைய வழிகள் இருக்கு. பக்தி பண்ணலாம், பிறருக்கு உதவி பண்ணலாம், பிறருக்கு இன்சொல் சொல்லலாம். நல்ல முறையில் கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம்ங்கிற 6 குணங்களை விடுத்து தயை, சாந்தம், இரக்கம், ஏதேனும் இதுல ஏதேனும் ஒன்றை கடைபிடித்தால் கூட இறைவனுடைய திருவருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். 63 நாயன்மார்களும் இறைவனை வழிபட்டு இன்றைக்கு பெரிய புராணம் என்ற நூலிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். அப்படி இடம்பெறுவதற்கு அவர்கள் சந்தித்த அத்தனை சோதனைகளும் நமக்கு எடுத்துக்காட்டான விஷயம். திருநீலகண்டத்து குயவனார் என்று ஒருத்தர் இருந்தார். திருநீலகண்டத்து குயவனாரு சட்டிபானை பண்ற இனம். அவங்க என்ன பெருசா சம்பாதிச்சிருக்க போறாங்க, பெருசா வீடு வாசல்.
சட்டிப்பானை செய்யறதுன்னா சட்டிப்பானை குறையாத செய்யணும்னா இது திருப்பதி
அந்த காலத்துல 10க்கு 10 ரெண்டு பேரும் படுத்தா 4 விரக்கடை இடைவெளி, கணவனும் மனைவி. ஐயா திருநீலகண்டத்து குயவனார்,
பழைய பானை சட்டிப்பானை செஞ்சு எல்லாம் உடஞ்சி போயிடும் வேண்டுவான்.
நெத்தியிலே சிவசின்னம், கழுத்திலே ருத்ராட்சம், நாவிலே சிவநாயம்.
அங்கே செஞ்சு நம்ம எத்தனை பேர் வேலை செஞ்சோம், நல்லா
சிவ. அப்ப இந்த இடத்துக்கு வர்றோம்.
நல்லா செஞ்சிடும்.
இங்க வரும்போது எதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம ரசிக்கிறோம்.
பக்தினால தான் செய்யணும்.
ஒரு சிலருக்கு ஒரு சில இடம் பிடிக்கும். மண்டபம் ரொம்ப அழகா கட்டியிருக்கிறாங்க, கோயில் மிக சிறப்பா இருக்கு, அதுல சிற்பம் ரொம்ப அழகா இருக்கு.
இங்கே வந்து தரணும்.
அப்படி ரசிக்கிறது போல திருநீலகண்டத்து குயவனாரும் அவருடைய மனைவியும் சிவபெருமானுடைய உடம்புல அந்த திருநீலகண்டம் அப்படின்னு கழுத்துல இருக்கிற விஷம்பட்ட பகுதியை மட்டுமே ரசிப்பார்களாம், ரசித்தார்களாம். இப்ப பொதுவா அந்த அம்மா கூப்பிட்டு குளிச்சாச்சா திருநீலகண்டம், சாப்பாடு தயாராயிடுச்சா திருநீலகண்டம். இப்ப எல்லாம் கேட்டு பாருங்க, வெளியில போய் வீட்டுக்கு கணவர் வந்து என்ன பங்காசன் சாப்பாடு தயாராச்சா? ஆமா ஐயர் வருவாருன்னு அமாவாசை காத்திருக்க சென்றுவார்கள். இருக்கலாம். சில குடும்பங்கள் இப்படி இருக்கு. ஆனா அவருடைய மனைவியும் அவரும் எந்த நேரமும் திருநீலகண்டம் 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 என்றே சொல்லி பழகியவர்கள். ஒரு நாள் இறைவன் சோதிக்க வருகிறான்.
ரெண்டு பேருக்குள்ள ஒரு சத்தியம் இருக்கு. சத்தியம் என்ன? நம்ம எல்லாம் சத்தியம் பண்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் ஒரு சத்தியம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், இல்லாம இல்லை. ஆனா திருநீலகண்டத்துக்குரியவனார் ஒரு நாள் விலைமாது வீட்டுக்கு போய் வர்றார். விலைமாது வீட்டுக்கு போய் வந்த விஷயம் மனைவிக்கு தெரிய வருது. ஐயாவுக்கு 25 வயசு, அம்மாவுக்கு ஒரு 22 21 இருக்கும். தப்பு பண்ணிட்டா மனைவி என்ன செய்வா? சண்டை நடக்கும், சட்டிபான உருளும், வார்த்தைகள் என்ன வேணாலும் பேச, இனிமே என்ன தொடாத அப்படித்தானே சத்தியம் பண்றாங்க, சொல்றாங்க. நான் உன் கூட பேச மாட்டேன், நீ என் கூட பேசாத, நான் உன்னை தொட மாட்டேன், அப்படித்தானே சத்தியம் பண்ணணும். அந்த அம்மா கேட்டா, எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம் தான், தீண்டுவீராகில் எம்மை திருநீலகண்டம் தான். என்ன தொடாதேன்னு சொல்லியிருந்தா நியாயம். கணவனும் மனைவியும் புருஷன் தப்பு பண்ணிட்டாரு, என்ன தொடாதையான்னு சொல்லணும். ஆனா அந்த அம்மா சொல்றா, தீண்டுவீராகில் எம்மை திருநீலகண்டம், எம்மை தொடாதே. எம்மை என்ன, என்ன மட்டும் இல்ல, இனிமே எந்த பொண்ணையும் நீ தொடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ண அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டார் ஐயா. சத்தியம் பண்ணுனா காப்பாத்தணும்ல சத்தியத்தை. எத்தனை பேரு காப்பாத்துறோம்? காலையில சத்தியம் பண்ணிவிட்டு சாயந்தரமா யோசிக்கிறான் நம்ம ஆளு, நாளைக்கு பண்ணியிருக்கலாம் போல இருக்கு, இன்னைக்கு பண்ணிருக்காம பண்ணிருக்க கூடாது. பாட்டு கூட நமக்கு சொல்றாங்கல்ல, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம்னா. ஏங்க நாளைக்குன்னு போட்டியா இன்னைக்குன்னு போட்டிருக்கலாம்னு கேட்கிற போது அவர் சொன்னாராம், இன்று முதல் குடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணி, வேண்டாம் வேண்டாம், தாளம் இடிச்சாலும் இடிக்கும், அதனால நாளைக்குனே வச்சுக்கோ, சந்தர்ப்பம் ஏதாவது கிடைக்கும்னே நம்ம ஆளுங்க தள்ளி போடுற கதை இருக்கு. இப்ப அவரு அடுத்த வினாடிய சேக்கிழார் பாடுறாரு, ரொம்ப அற்புதமா, வடிவு ஒரு மூப்பாகி பெயர்ந்து நீங்கின்னு பாடுறாரு. பெயர்ந்து நீங்கினா என்ன அர்த்தம்? ரெண்டு ஒண்ணுதானே. கேட்டு வாசப்படி, சென்ட்ரல் மையம், ரெங்கு பொட்டி. நம்ம ஆளு சேர்த்து சேர்த்தே சொல்லுவோம். ரெங்குனாலும் சரிதான், பொட்டினாலும் ஒண்ணுதான், கேட்டுனாலும் ஒண்ணுதான், வாசப்படினாலும் ஒண்ணுதான். நம்ம தமிழை விட்டுவிட்டு வேற மாதிரி எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா பேசுற வழக்கத்துக்கு மாறிட்டோம். இப்ப பெயர்ந்து நீங்கின்னு ரெண்டு வார்த்தை வச்சாரு ஐயா சேக்கிழார் பெருமான், தெய்வ சேக்கிழார். பெயர்ந்து நீங்கினா என்ன? பெயர்ந்து இந்த இடத்தை விட்டு பெயர்ந்து, நீங்கி அந்த உடம்புல இருந்து மனசை விட்டு நீங்கியதான். உடம்பும் தொடாம மனசும் தொடாம 90 வயசு வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரு வீட்டிலே இருந்திருக்கிறாங்கன்னா எப்படி இருந்திருப்பாங்கன்னு இந்த கதையை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. திருநீலகண்டத்துக்கு குயவனார் மனைவிக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் சரியா இடமறிந்து காலமறிந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். அந்த அம்மா கணவனுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் சரியா செய்வாளாம். பதிக்கேற்ற பதிவிரதை, பத்தாவுக்கேற்ற பதிவிரதை. என்னங்க வெயில் ரொம்ப இருக்கு, புழுக்கமா இருக்கு, உடம்ப பாத்துங்க, நான் வேணா உங்களுக்கு வெந்நீர் வைக்கட்டுமா, குளிக்கிறீங்களா அப்படின்னு பக்குவமா பேசுற மனையாள் கிடைச்சிட்டா எவ்வளவு பெரிய மகத்துவம் பாருங்க. நீங்க ஹரிச்சந்திரனுடைய மனைவி சந்திரவதி, ஹரிச்சந்திரனுடைய மனைவி சந்திரவதி. ஏன் சந்திரமதின்னு நான் சொல்லல? சந்திரமதிங்கிறது உச்சரிப்பு தப்பு. சந்திரனால் நிலவு, மதினால் நிலவு, நிலவு நிலவுன்னு ஒரு பேர் இருக்காது, சந்திரவதி. உதாரணம் பாருங்க, பார்வதி, பாக்கியவதி, குணவதி, புனிதவதி, அம்மா பேரு சந்திரவதி. அது உதாரணம். இப்ப அந்த அம்மா ஹரிச்சந்திரனுடைய மனைவி முன் ஜென்மத்திலிருந்து வாங்கிய வரத்தின்படி வந்தவள், மாங்கல்யத்தை பார்த்து திருமணம் செய்து கொண்டவள். அப்படிப்பட்ட பதிவிரதையான சந்திரவதிக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. என்னென்ன இலக்கணம் தெரியுது, இலக்கியம் தெரியும், பண்பாடு தெரியும், கணவனை எப்படி மதிக்கணும்னு தெரியும். எல்லாம் தெரிஞ்ச அம்மாவுக்கு ஒன்னே ஒண்ணு தெரியல. என்ன தெரியல? புருஷனை எதிர்த்தே பேச மாட்டாளாம். அந்த பாக்கியம் இங்க எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்குன்னு தெரியல. கிடைச்சிருந்தா பெரிய பாக்கியசாலிகள் தான். அப்படிப்பட்ட மனைவி போல இந்த திருநீலகண்டவருக்கு அமைந்த அந்த துணைவியார். இப்ப ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சத்தியம் பண்ணியாச்சு, ரெண்டு பேரும் தொட்டுக்கல, உடம்பு தீண்டல, படுத்ததுக்கு அப்புறம் மனசு கூட மனைவியை தீண்டலையா, மனத்தாலும் தீண்டாதவர். சத்தியம் பண்ணிட்டா காப்பாத்தணுமேங்கிறேன். யாரு காப்பாத்துறா? 79 ஆண்டு காலமா நம்ம நாட்டு அரசியல்வாதி பூரா நமக்கு கொடுக்குற வாக்கை ஒரு வயலும் காப்பாத்தல. ஆனாலும் நம்மளும் அதை பத்தி கவலைப்படலை. ஒருத்தர் இறந்தாரு, இறந்தோடனே யமதர்ம அவருடைய ஆத்மாவை கொண்டுகிட்டு யமலோகம் போயிட்டாரு. யமலோகம் போனோன்னு பார்த்தா அங்கே வெறும் கடியாரமா கட்டியிருக்கு, மாட்டியிருக்கு. போனவர் கேட்டார், என்னையா இங்கே வெறும் கடியாரமா மாட்டி வச்சிருக்கிறீங்களே? ஆமா. எதுக்கு மாட்டி வச்சிருக்கிறீங்க? பூலோகத்துல யார் யார் எவ்வளவு பொய் சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடியாரம் எல்லாம் ஓடும் நாராம். அப்படியா, என்ன புதுசா இருக்கே? அப்படியா, பரவாயில்ல, இந்த கடியாரம் நல்லா தான் ஓடுது. ஆனா ஒரு கடியாரம் ஓடாம இருக்கே ஏன்னு கேட்டாராம். அது யாரோட கடியாரம், ஏன் ஓடல? அதுதான் அன்னை தெரசாவோட கடியாரம் அந்த யம தர்மம். அப்படி என்ன அன்னை தெரசா பண்ணா? பொறுமை, சாந்தம். இந்த பூமி எவ்வளவு பொறுக்குது பாருங்க நம்மளை. இகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. எவ்வளவு வெட்டினாலும் கொத்தினாலும் தாங்கிக்கிட்டே இருக்கா நிலமகன் நம்மளை. இப்ப அம்மையார் தெரசா அவர்கள் கொல்கத்தா வீதியிலே கையேந்துகிறார்கள், தான் நடத்துற நிறுவனத்திற்கு நிதி கேட்டு. ஒரு பெரிய கோடீஸ்வரன் போய் கையை நீட்டுறாங்க, ரெண்டு கையையும் நீட்டின உடனே அவர் என்ன பண்றாரு, கோபத்துல காரி எச்சியை துப்பிட்டாரு. இந்த அம்மா கோபப்படலையா, அப்படியே கையை மடக்கிக்கிட்டு அடுத்த கையை நீட்டி சொன்னாலாம், ஐயா எனக்கு வேண்டியதை கொடுத்துட்டீங்க, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுங்கன்னாலாம். அந்த மனசுதான் இப்ப யமலோகத்துல கடியாரம் ஓடாம நின்னு வச்சு. பக்கத்துல ஒரு கடியாரம் ஓடுது. அந்த போன அந்த ஆத்மாவுக்கு என்ன அந்த காத்தாடி இவ்வளவு வேகமா ஓடுதுன்னு கேட்டிருக்காரு. இல்லப்பா அது காத்தாடி இல்ல, அதுவும் கடியாரம் தான் நாரா யமதர்மன். கடியாரமா இவ்வளவு வேகமா ஓடுது, யாருக்கு கடியாரம்? அதான் உங்க நாட்டுல இருக்க மொத்த அரசியல்வாதியுடைய கடியாரமும் ஓடுதுன்னாராம். அப்ப என்ன கதையா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். ஆனா சோதிப்பதற்கு பல இடர்கள் வரும். இப்ப பொறுமையா இருந்த ரெண்டு